Let's read together chapter 4, verses 1 to 2. In response to God calling him, Moses answered, What if they do not believe me or listen to me and say, The Lord did not appear to you? Verse 2 The Lord said to him, What is that in your hand? A staff, a staff.

குறித்து நான் எந்த ஒரு சந்தேகமும் படல எல்லா இடத்துலயும் நம்ம ஊழியம் செய்யலான்ட்டு இதனால நான் சொல்லி உற்சாகப்படுத்துகிறேன் நம்ம சபையில நீங்க பாத்தீங்கன்னா அநேகர் இடத்துல அநேகர் வரார்கள் ஆண்டிற்காக ஊழியத்தை செய்ய நான் இது முழு நேரம் மட்டும் சொல்லல ஆண்டோருக்காக தனி சபையில ஊழியம் செய்யறதுக்கு எங்கெல்லாம் ஊழியம் செய்ய முடியுமோ அங்க வரலாம் ஆண்டோர் வாய்ப்பு வழிகள் இருக்கு ஊழியத்தை செய்ய ஆண்டவர் இன்னும் கூப்பிட்டு கொண்டிருக்கிறார் ஆனா அநேக நேரத்துல நம்ம அது அஹ் அசத்தைப்படுத்துகிறோம் அதை சரியாக ஏற்றுக்கொள்கிறதுல ஒரு தன்மை நம்மளுக்கு இல்ல வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஆனா அநேக நேரத்துல நம்ம அது சந்தேகம் இது முடியுமா அந்த மாதிரியான சிந்தனையில இருக்கும்போது தடையாக இருக்கு மோசை வாழ்க்கையில நம்ம பார்க்கலாம் எப்படி ஆண்டவர் மோசை கூப்பிட்டாருன்ட்டு அநேக அநேக டவுட் அதாவது சந்தேகம் இருந்தாலும் மறுபடியும் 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 அவரை உற்சாகப்படுத்தி அவர் அதே போலதான் மோசையும் முடியாது நான் எப்படி என்னால முடியாது நான் யாரு இந்த மாதிரியான சொல்லி ஆனா அந்த சூழ்நிலைகள் மத்தியிலையும் வல்லமையாக மோசை மூலியமாக காரியத்தை நடத்தினாருன்ட்டு ஆஹ் வாய்க்க செய்தார் இப்படி மோசையோட பேசினார் இப்படி அவர் உற்சாகப்படுத்துனார் நம்ம வேதத்தை நம்ம பார்க்கலாம் அநேக நேரத்துல ஆண்டவர் ஊழியத்துல நம்ம கையில என்ன ஏற்கனவே இருக்கிறது அதை வைத்து தான் அவர் ஆயத்தம் பண்ணார் ரெண்டாவது வசனம் தேவர் மோசையை பாட்டு உன்னுடைய கையில என்ன இருக்குன்னு அவரு கேட்டார் மோசை கையில் அது ஒரு கோல் இது ஒரு சாதாரண காரியம் வைத்து கொண்டு வந்தார்கள் கோலு அவருடைய கையில மத்தியில பயங்கரமான காரியங்கள் அவர் மத்தியில கொண்டாருன்னுட்டு ஆண்டவர் எதிர்பார்க்கறது ஆனா ஆண்டவர் நம்ம கையில என்ன இருக்குன்ட்டு அது மூலியமாக ஆண்டவர் பெரிய காரியங்கள் செய்யற அவர் ஆயத்தமா இருக்கார் நம்ம கையில என்ன ஏற்கனவே இருக்கு ஆண்டவர் சொல்லுகிறார் நம்முடைய கையில இருக்கிறத வைத்து ஆண்டவர் எல்லா காரியங்களும் செய்ய முடியும் இந்த நாட்களிலே கையில இருக்கிற காரியத்தை ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஊழியம் செய்யும் போது அது மூலியமாக ஆண்டவர் வித்தியாசமாக மாற்றி வல்லமையாக அது நடத்தும் உற்சாகப்படுத்துகிறேன் இருக்கும் என்னால நான் சுருக்கமாக சொல்லுகிறேன் முதலாவதாக என் கையில கோல் இருந்தால் இது மற்ற மிருகங்கள் கெட்ட மிருகங்கள் விரட்டி அடிக்கலாம் மோசை கையில அந்த கோள் இருந்ததுனால

சில காரியங்கள் என்னால அடிக்க முடியும் அதே ஆணி ஆண்டவர் இயேசு கிறிஸ்ட்டு கையில அது உலகத்துக்கே ரட்சிப்பு கொண்டாது நம்ம பார்க்கலாம் மறுபடியும் இதெல்லாம் யாரு கையில இருக்கு வெரி யூ ரைட் வெரி பாசஸ் டு கோ அண்டூ தி நாட்களில ஒருவேளை மோஸ்ட்லி அந்த நாட்களிலேயே முடியாதுன்னு அவர் மருத்துவர் அவர் ஆண்டவர் அவர் மூலியமாக செய்கிற எல்லா காரியத்தையும் அவர் இழந்திருப்பார் அழைப்பு அது அப்படி ஒரு சாதா அப்படியாக இருந்திருக்கலாம் எந்த ஒரு மாற்றமும் வராம இருந்திருக்கலாம் அது ஒரு நம்பரியாக நம்மளுடைய வாழ்க்கையில இருந்திருக்கலாம் அது ஒரு ஜீவனுள்ள ஒரு அருப்பணியாக இருந்திருக்காது அநேக நேரத்துல மக்கள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள் ஆண்டவர் என்னை கூப்பிட்டு நான் போல என்றால் என்ன நடக்கும் நான் இது நிறைய தடவை

மற்றவர்களுக்கு ஆயத்தமா இருக்கிறவங்களுக்கு அந்த ஊழியம் கொடுக்கப்படும் அந்தவர் அந்த நபரை பயன்படுத்துவார் ஆனா நம்ம முடியாதுன்னு சொன்னதுனால தனிப்பட்ட ரீதியில நம்ம இழந்துருவோம் ஆண்டவர் நம்ம மூலியமாக செய்யற காரியம் இழந்துரும் முப்பத்தி வருஷம் ஊழிய அனுபவத்துல பைபிள் கல்லூரியில இருந்து கிராஜுவேட் மூன்று வருஷம் எந்த ஒரு

இது என்ன எந்த ரீதியிலும் என்ன தனிப்பட்ட ரீதியில எல்லா காரியத்துக்காக Is it possible எல்லா காரியம் கற்றுக்கொள்ிறதுக்கு சொல்லி கொடுக்கிறது ஒரு கடுமையான காரியம். So அந்த ட்ரெய்னிங்லாம் முடிந்து பிறகு அன்று சமத்துல உபகொடுத்த அன்று என்னை ஆயத்த படுத்துங்கள் அன்று என்னை பல என்னோட நீர் சேர்ந்து நடங்கள். நேரத்துல சந்தேகமான காரியங்கள் சந்தேகப்பட்டேன் ஊழியம் செய்ய முடியுமான்னு ஆனா நான் திரும்பி மறுபடியும் பின்னால திரும்பி பார்க்கும்போது எம்என் மூலயமாக அடையின் மூலியமாக அநேகர் ஆண்டவர் சொட்டார் அநேக கல்யாணங்கள் நான் நடத்தினேன் அநேக கஷ்டமான சூழ்நிலையில இறப்புல குடும்பத்தோட நான் இருந்தேன் அநேகர் ஹாஸ்பிடல்ல வியாதியா இருக்கும்போது அவங்கள போய் சந்தித்தேன் அநேகத்திற்காக ஜெபித்தேன் அநேகருக்காக ஆலோசனை கொடுத்தேன் அநேகருக்காக அவங்க

இவர் ஆண்டவர் ஏன் அழைத்தார் ஏனென்றால் அவர் மட்டும் தெரியும் என்னை மூலியமாக அவர் என்ன செய்ய முடியும் என்று ஒழித்துக்கு அழைத்தது அது ஆண்டவர் அவர் நம்பிக்கை வைத்து அதனை அழைத்தார் என்னை மூலியமாக செய்த எல்லா காரியமும் இது ஆண்டவர் மட்டும்தான் அநேகர் அவனுடைய வாழ்க்கை மாறப்பட்டது நான் பார்த்தேன் தீர்மான வாழ்க்கை அவங்களோட நாலாம் அதிகாரம் போ நான் உனக்கு உதவியாக இருக்கிறேன் என்ன பேசுனது கற்றுக் கொடுக்கிறேன் இந்த வசனத்தை சொல்லுது அப்பயும் மோசை சந்தேகப்பட்டார் யோசித்தார் இந்த வார்த்தை நீங்க இன்னும் ஆழமா வாசிக்கும் போது வாசிக்கும் போது அப்பியும் மோசை சந்திக்கப்பட்ட சில சமயத்துல நம்மளும் அந்த மாதிரி தானே இருக்கிறோம் ஊழிய நம்மளுக்கு தெரியும் ஆண்டவர்னால முடியும் ஆனாலும் இன்னும் இந்த சந்தேகம் நம்மளை சுத்தி அதை விட்டுரும் ஆனா ஆண்டவர் இந்த இடத்துல மோசிட்டு சொல்றாரு இப்பொழுதே நீ போ ஆண்டவர் நம்மளை கூப்பிடும் போது ஒரு பெரிய ஒரு தடை இந்த ஊழிய அழைப்புல என்னன்னு பாத்தீங்களா நம்ம கிட்ட இருக்கு அந்த நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை எப்போதும் அவருக்குள்ள இருக்கிற குறைகள் அடைகள் இதே யோசித்துக் கொண்டிருக்கிறதுனால அவனால மேலே நோக்கி ஆண்டவர் என்னால என்னைய மூலியமாக என்ன செய்ய முடியும் அந்த நம்பிக்கை இல்லாம வாழ்க்கை வாழ்ந்தான்ட்டு நம்ம பார்க்கலாம் அவர் எப்போதும் அவரு குறித்து தான் என்னே என்னால முடியுமா என்னாலும் முடியுமான்ட்டு யோசிக்க போட்டதுனால என்னால ஆண்டவர் செய்ய முடியும் அந்த நம்பிக்கை அவரு அன்னைக்கு நேரத்துல அவரு நம்பல் அதனால பிரியமானே இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டு சமூகத்துல ஒப்பு கொடுத்து திறந்த இருதயத்தோட ஊழியத்துக்கு அர்ப்பணிக்கும் அநேக வாய்ப்புகள் காரியங்கள் ஆண்டவர் நம்மளுக்காக திறந்து கொடுப்பார் ஆனா இன்னைக்கு கேள்வி நீங்களும் நானும் ஆண்டவர் செய்கிற ஊழியத்துல நம்ம ஒரு பங்காக இருப்போமா அவரோட இணைந்து நம்ம செய்வோமா அவரோட சேர்ந்து நம்ம இந்த ஊழியத்தை செய்வோமா அப்படின்ட்டு இந்த கேள்வி இந்த நாளில மத்தியில வைக்கிறேன் இன்னைக்கு இந்த கேள்விக்கு இந்த பதில் என்றால் இந்த நாளில உங்களுக்கான வார்த்தை என்ன என்றால் ஒரு சாதாரணமா ஆனா வல்லமை உள்ள வார்த்தை இப்பவுலே நீங்க போங்க இப்பவுலே நீங்க போங்க ஐ டேக் அந்த வார்த்தையை எடுத்து தான் இன்னைக்கு தலைப்பு என்னென்றால் என்றால் நீ போ இப்பவுலே நீ போ தயவுசெய்து சந்தேகப்படாதீங்க சோ கோ லைஃப் ஓகே கிவ் லைஃப் டு கோ அவர் வார்த்தை ஒப்பு கொடுத்து அவர் ஊழியத்தை செய்யுங்க

வரும் மெய்யாகவே ஆண்டவர்களே ஊழியத்துக்கு அவரை சேவை செய்ய சேவை செய்ய அவர் அழைக்கிறார் அதுக்கு பெரிய காரிய நான் ஜபிக்கிறேன் இது நீங்க உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கு நேரம் நீங்க நேரம் எடுத்து இந்த வார்த்தை இந்த காரியத்தை குறித்து நீங்க யோசிப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்துல ஆசீர்வதிக்கிறேன்